Hi hello வணக்கம். நான் உங்கள் Megha Sundar media YouTube channel, Dindigul chinnalapatti. நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா Dindigul மறைமாவட்டம் திரு இருதய ஆண்டவர் திருத்தலம் N பஞ்சம்பட்டி சர்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். Christmas தின நல்வாழ்த்துக்கள் கிறித்துவ சொந்தங்கள் அனைவருக்கும். குடில் மிக சிறப்பாக அமைச்சிருக்காங்க. வெளியில் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா குடில் அமைச்சிருக்காங்க. சர்ச்சுக்குள்ளேயும் குடில் அமைச்சிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். Christmas குடில் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா நிலா பிறையில் குழந்தை இயேசு அமர்ந்திருக்காரு. Christmas தாத்தா பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே இருக்கிறாரு. குடில தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பனி விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. மிகவும் சூப்பராக இருக்குது. பாருங்க, குழந்தை இயேசு மிக அழகாக இருக்காங்க. Christmas தாத்தா அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். ஹாய். பக்கத்தில் Christmas மரம் நல்லா டெக்கரேஷன் பண்ணி லைட்டிங் செட்டிங்லாம் மிக அழகாக இருக்குது. அவரோட நாங்கள்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இங்கே Christmas தின அன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டினாங்க. கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே பனி விழுந்து அவ்வளோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிலுவை பாதை, வெளிப்புற தோற்றம். ஒரு பாதிரியார் தேவத்தாய் திரு இருதயாண்டவர் திருத்தலம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஸ். அவரோட செல்ஃபியை எடுத்துக்கிட்டோம். எப்படி இருக்கு? நிலாப்பெறையில் இவ்வளோ அழகாக குழந்தை இயேசு உட்கார்ந்துருக்கிறாரு.
திரு இருதயாண்டவர் திருத்தலம், N பஞ்சம்பட்டி, Dindigul மறைமாவட்டம். கிறித்துவ சொந்தங்கள் அனைவருக்கும் Megha Sundar media YouTube channel சார்பாக அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நன்றி.